நமஸ்காரம், Astro Rajesh Ravinkkaran. இப்போ நம்ம அந்த பதிவில் பார்த்திருப்பது மூலம் பூராடம் உத்திராடம் நட்சத்திரங்களை உள்ளடக்கிய தனுசு ராசி. உங்கள் தனுசு ராசிக்கு 4ஆம் இடமான மீன ராசிக்கு சுகஸ்தானத்திற்கு வந்திருக்கிற ராகு பகவான். சுக்கிர பகவான் உச்சமாகின்ற அந்த 4ஆம் இடம் உங்களுக்கு சுகஸ்தானமாகுது. அந்த வீட்டுக்கு வந்திருக்கிற ராகு பகவானால ஏகப்பட்ட பின்விளைவுகள் சந்திக்க வேண்டி வரும் அப்படின்றது ஒரு பொதுவான நிதர்சனமான ஒரு நடைமுறை உண்மை. இதுல நம்மளுடைய கிளையண்ட் ஒருத்தர், ஒரு 37 வயது, பூராடம் நட்சத்திரம், தனுசு ராசி, BE ME முடிச்சுட்டு ஒரு ஐடியில் மேனேஜர் கேடரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவர். அவருடைய மனைவி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பிரைவேட் ஸ்கூலில் பிரைமரி ஸ்கூலில் டீச்சராக இருந்துகிட்டு இருக்காங்க. இரு குழந்தைகள், ரெண்டுமே பொண்ணு. இன்னைக்கு ஏகப்பட்ட சிக்கல்களில் இருக்காரு. மென்டலி அஃபெக்ட் ஆகிட்டேன், மென்டலாகவே ஆகிட்டேன், நான் மனநலம் முற்றிலும் பாதிக்கப்பட்டேன் சார் அப்படின்னாரு. என்ன நடந்தது? சட்டி சுட்டதடா, கை விட்டதடா, புத்தி கெட்டதடா, நெஞ்சை தொட்டதடா, நாளும் நடந்து முடிந்த பின்னால் நல்லது கெட்டது தெரிந்ததடா, சட்டி சுட்டதடா, கை விட்டதடா, புத்தி கெட்டதடா, நெஞ்சை தொட்டதடா, புத்தி கெட்டதடா, நெஞ்சை தொட்டதடா. தனுசு ராசிக்காரங்களே பார்த்தீங்கன்னாக்கா இந்த காதல் காமம் இதுலன்னா வந்து சாதாரணமான ஆளாக இருக்க மாட்டாங்க, சளைச்சவங்களாவே இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி இவரும் பார்த்தீங்கன்னாக்கா படிக்கிற காலத்துலேருந்து நான் சரக்கு அடிப்பேன் சார், ஆனால் லைட்டாக தான் இருந்தது. ஆனால் வேலைக்கு சேர்ந்ததுக்கப்புறம் டெய்லி ரெகுலராக அடிக்க ஆரம்பிச்சேன். ஆனால் ஒரு கண்ட்ரோலில் இருந்துகிட்டு இருந்தது. இந்த கம்பெனியில் இந்த ஐடியில் நான் ஒரு மேனேஜர் கேடருக்கு வந்ததுக்கப்புறம் ரொம்ப ஒரு ப்ரெஷர், ரொம்ப ஒரு டென்ஷன். அமெரிக்காவிலேருந்து எந்த நேரம் கால் வரும், எந்த நேரம் மெயில் வரும் அப்படின்னு சொல்ல முடியாது. டக்கு டக்குன்னு உடனே பார்த்து எல்லாம் கிளியர் பண்ணி நைட்டு 12 மணி 1 மணி ஆனாலும் வேலை இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நம்மளா வந்து ஒரு 8:30 மணி 9 மணி நைட் ஆச்சுனாக்கா ஏற கெட்ட அதுக்கப்புறம் வந்து பாருக்கு போயிட்டு சரக்கை போட்டு தாக சந்தியை முடிச்சுக்கிட்டு வீட்டுக்கு போனோம். இதில் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வேற சேர்ந்துருவாங்க. வாரத்தில் ஒரு நாள் லீவு நாள்லையும் பார்த்தீங்கன்னா காலையில இருந்து சரக்கு போடுறது. இப்படி சரக்குல ஆரம்பிச்சது ஃபிகருக்கு போயிடுச்சு. நானே எதிர்பார்க்கல. ஃபோட்டோவை காட்டுவானுங்க, எப்பட்றா இந்த மாதிரி ஃபோட்டோனா வருது, என்ன இவங்க எல்லாமே வந்து ப்ராஸ்டியூட்ஸ் அப்படிங்கிற தேவை ஆட்கள், விலை மாதர்கள். சரி இதெல்லாம் எப்படி, ஏன் இதெல்லாம் நம்ம கான்டாக்ட்ல வருது அப்படின்ற மாதிரி சொல்லுவானுங்க. இது இவ்வளோ ரேட்டு, இது இவ்வளோ ரேட்டு, 50,000 1 லட்சம் அப்படின்ற மாதிரி சொல்லுவானுங்க. எல்லாரும் வந்து ஒரு நாங்கள் குரூப்பாக ஒரு 4 பேர் 5 பேர் ஷேர் பண்ணிட்டு போவோம் வருவோம். இது கடைசியில் பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு வந்து ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்ட் அதிகமாகி அவன் வந்து எப்போ ஒரு வாட்டி மாசத்துக்கு ஒரு வாட்டி, ஆடிக்கு ஒரு வாட்டி, அமாவாசைக்கு ஒரு வாட்டி போற மாதிரி இருந்தவன் எனக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா இதுல போய் விழுந்த உடனே நான் தனியாவே நான் சிங்கிளாவே போற அளவுக்கு வந்துட்டேன். நான் புரோக்கர் கான்டாக்ட்லாம் எனக்கு வந்துருச்சு. அதே மாதிரி பெங்களூர்ல இருக்கு சார் அந்த ஐட்டம் அப்படின்னுவான். இங்க வரமாட்டாங்க சார், அங்கதான் சார் அப்படின்னுவான். அதனால என்ன அப்படின்னு நானே ஃப்ளைட் டிக்கெட் போட்டு போயிட்டு ஃப்ளைட்லேயே வர்றது, ஃப்ளைட்லேயே போறது. ஒரு வாட்டி நான் ஃப்ளைட்ல போயிட்டு வந்தேன் அப்படின்னாக்கா அந்த பொண்ணு கொடுக்குற ரேட் டிக்கெட் எல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 லட்சம் 1.25 லட்ச ரூபா எனக்கு செலவாயிடும். திடீர்னு பார்த்தா சொல்லுவான் கோவா வந்திருக்கு சார் ஒரு ஃபிகர்னு சொல்லி போட்டோவை காட்டுவான். அது பார்த்தாக்கா நமக்கு வந்து அப்படியே பார்க்கும்போதே அப்படியே ஒரு மாதிரி அப்படியே நாக்கில் எச்ச வரும். ஸோ இதையும் விடக்கூடாது அப்படின்ட்டு நான் வந்து அதுக்கு எவ்வளோ செலவு பண்றாங்க, அதுக்கு ஒரு 2 லட்ச ரூபா போய் செலவு பண்றது. இந்த மாதிரிலாம் இருந்து இந்தியாவில் மட்டும் இல்லாத எல்லா ஸ்டேட்லையும் எல்லா ஊருக்கும் போனது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா கடைசியில் வந்து Singapore, Malaysia, Dubai, Bangkok, Australia இந்த மாதிரினா ஃபாரினுக்குன்னா போய் ஃபிகர் ஸ்ட்ரோக்கில் வந்து அந்த மாதிரி உழுந்துட்டேன் நான். உளுந்து கடைசியில் பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு வந்து ஹெல்த் வேறு இஷ்யூ வந்துருச்சு. ஆளாக சடனாக வந்து அப்படியே ஆளே வந்து அப்படியே வந்து ஒரு 80 கிலோ இருந்தாலும் திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 55 கிலோ வந்துட்டேன் நான். சரக்கு விட முடியல, ஃபிகரும் விட முடியல, வேலையும் போயிடுச்சு, கையில் இருந்த காசு பணம் பேங்க் பேலன்ஸ் எல்லாமே போயிடுச்சு. வீட்டையும் விற்றுட்டேன். வீடு பார்த்தீங்கன்னாக்கா அப்பா அம்மா வச்சுட்டு போன வீடு அதையும் விற்றுட்டேன். எல்லாம் விற்று இன்னைக்கு வந்து இன்னைக்கு ஒரு கடன்காரனாக இருந்துகிட்டு இருக்கேன் சார். இது எதனால? நான்காம் இடத்துக்கு வந்த ராகு பகவான் இவ்வளவு விளைவுகளை ஏற்படுத்துவாரா? இப்போ இதுல என்ன ஒரு பியூட்டி காமெடி என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நான் ஒரு பையனை ஒரு நேரத்தில் வந்து ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஐடி ஃபீல்டில் சேர்த்து விட்டுருந்தேன். ஒரு சாதாரண இதில் தான் சேர்த்துருந்தேன். அவன் அதுக்கப்புறம் வந்து டீம் லீடர் ஆகி இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜர் ஆகி இன்னைக்கு வந்து அவன் ஒரு மேனேஜர் கேட்டகரிக்கு வந்துட்டான். அவன் என் ஒய்ஃப் என்னன்றாப்புல, அவனை பார்த்து பேசாத ஏதாவது வேலை கேளுங்க அப்படின்றாப்புல. ஏன்னா இப்போ என்னுடைய நான் பார்த்த வேலை என்னுடைய ஐடி சர்க்கிளில் பார்த்தீங்கன்னாக்கா எங்கேயுமே வந்து என்னுடைய அந்த எல்லாருடைய எல்லா அந்த கம்பெனிகளோட குட் புக்ஸ்லேருந்து நான் வெளியே வந்துட்டேன் நான். அதனால வந்து இப்போ தெரியாத கம்பெனி தான் போய் வேலை கேட்கணும் போல இருக்கு. தெரியாதவனை போய் எப்படி பார்த்து வேலை கேட்கறதுன்றதுனால அந்த பையனை பார்த்து வேலை கேட்டுருக்குன்னு சொல்றான் என் ஒய்ஃபு. மனசு கஷ்டமா தான் இருக்கு. என்னதான் தகர டப்பால பிச்சை எடுத்தாலும் உனக்கு கீழே இருக்கிறவங்ககிட்ட எடுக்காத. இது ஒரு லைஃப் பிலாசபி. உங்களாலேயும் முடியுங்க. தனுசு ராசிக்காரனால முடியாது என்ன இருக்கு? உங்களாலேயும் முடியும். நான் என்னுடைய பல பதிவுகளில் நான் சொன்னேன், ராகு பகவான் வந்து சுகஸ்தானத்துக்கு வராருன்னும் போது மற்ற எல்லா ராசியும் விட்டுருவாரு. தனுசு ராசி உங்களுக்கு தான் அந்த நாலாம் இடம் வந்து சுகஸ்தானமாகுது. அந்த நாலாம் இடம் சுகஸ்தானம் ஆகிறது மட்டும் இல்லாம அதுல என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டினா, சுக்கிர பகவான் உச்சமாகின்ற வீட்டுக்கு ராகு பகவான் வராருன்னும் போது அந்த சுக்கிர பகவானின் தன்மைகளை பிரதிபலிக்கணும். உங்களுக்கு அளவுக்கு அதிகமா எல்லாத்தையுமே கொடுத்துருவாரு. மேயற மாட நக்கற மாடு கெடுத்த கதையா வந்து நம்ம ஒழுங்கா போயிட்டு இருந்தாலும் எவனாவது கெடுக்கிறதுக்குனே வருவானுங்க. சாதாரணமா ஆரம்பிக்கும், போக போக பார்த்தா அவன் எல்லாம் ஒதுங்கி போயிடுவான். நமக்கு வந்து என்னன்னாக்கா அது பத்திக்கும். அது சரக்கா இருந்தாலும் சரி, ஃபிகரா இருந்தாலும் சரி, பத்திக்கிட்டு இப்போ இவர் சொல்லியிருக்காரு பாருங்க, ஊரு விட்டு ஊர் போனதுனால இன்னைக்கு நாடு விட்டு நாடு போய் எப்படின்னா போய் இன்னைக்கு வந்து அவர் உடம்பு அவரை விட்டு போயிடுச்சு, மனசு அவரை விட்டு போயிடுச்சு. இன்னமும் வீட்டுல அந்த அம்மா வந்து இவரை வெறுக்காம இருக்கிறது பெரிய விஷயம்தான். உங்களாலேயும் முடியும், ஒன்றும் இல்லை. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா சிற்றின்பங்களின் தலைவன் ராகு பகவான், சுக்கிர பகவானின் பிக் பாஸ் ராகு பகவான். அவரு இந்த தனுசு ராசிக்கு நாலாம் இடத்துல சுகஸ்தானத்துல வந்து உட்கார்றாருன்னும் போது சுக்கிர பகவானின் தன்மைகளை பிரதிபலிக்கணும். சரக்கு அடிக்காதவனை சரக்கு அடிக்க வைக்கணும். சரக்கு அடிச்சுக்கிட்டு இருக்கிறவனை பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக அடிக்கிறவனை வந்து நிறைய போட வைக்கணும். கட்டிங் போறவனை கோட்டர் போட வைக்கணும். கோட்டர் போட்டுட்டு இருக்கவனை ஆஃப் போட வைக்கணும். ஆஃப் போட்டுட்டு இருக்கிறவனை ஃபுல் அடிச்சு தலை தொங்குற மாதிரி பண்ணணும், மட்டையாக்கணும். இதுதான் சரக்கு மேட்டர் இல்லாத இதுல ஃபிகர் சோக்கு வேற, அதுவும் வந்துடும். எல்லாத்துக்கும் ஆதிபத்தியம் போர்ட்ஃபோலியோன்னு பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிர பகவான், ராகு பகவான் இவங்க தான். பெண், போகம், காமம், யோகம், போதை, இது எல்லாத்துக்குமே அப்படின்னும் போது அவர் என்ன பண்ணுவாரு? அதுல நீங்க போய் நான் உங்களுக்கு ஒரு நேரம் வருது சார், கொஞ்சம் பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி இந்த ராகு பெயர்ச்சிக்கு முன்னாடி போன வருஷம் எனக்கு ஃபோன் பண்ணீங்க, நான் உஷாரா இருக்குன்னு சொன்னேன். அப்படி சொல்லியும் நீங்க வந்து ஒரே ரெமிடி, திருவண்ணாமலையில போயிட்டு ஒரு 48 நாள் உட்காருங்க. சாதாரணமா ஏதாவது ஒரு லாட்ஜில் போயிட்டு ஒரு நாளைக்கு ஒரு 500 ரூபா இருக்க மாதிரி, ஒரு 600 ரூபா இருக்க மாதிரி ஒரு ரூம் போட்டு 48 நாள் உட்காந்து ஒரு மண்டலம் வெறும் சைவ சாப்பாடு, ட்ரிங்க்ஸ்னா சரக்குனா இல்லை, எதுவும் கிடையாது. காலைல எழுந்தோன்னா குளிச்சு முடிச்சு ஒரு சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு அண்ணாமலையாரை போய் தரிசனம் பண்ணோம். அருணாச்சலா அருணாச்சலா அவரை போய் அவர் கால் அடியில விழுங்க. அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மன் அவங்கள தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ரமணாசிரமம், சேஷாதிரி சுவாமிகள் ஆசிரமம், யோகி ராம்சுரத்குமார் ஆசிரமம் எல்லாத்துலேயும் போயிட்டு ஒரு 48 நிமிஷம் 48 நிமிஷம் உட்காருங்க தியானத்துல. 48 நாள் அப்படியே இருங்க. உங்களை பிடிச்ச பீடையே விலகும், தரித்திரம் தொலையும், மனசில் இருக்க அந்த ஆசா பாசங்கள் விட்டு ஒழியும். அதுக்கப்புறம் ஒரு புது மனிதனா ஊருக்கு திரும்பி போங்க. வேலையை முயற்சி பண்ணுங்க. என்னதான் தகர டப்பால பிச்சை எடுத்தாலும் உங்க கீழே இருக்கிறவங்ககிட்ட எடுத்துறாங்க. இதை மைண்ட்ல வச்சுக்கிட்டு நீங்களே ஃப்ரெஷ்ஷா தைரியமா கெத்தா போங்க. ஏன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ரேப்போ இருக்கு. BEME track record நல்ல கம்பெனி தான் இருக்கு. நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். நேரம் நல்லா இருக்கு. எப்போ நீங்க இந்த ஒரு சரக்கு ஃபிகரு அப்படின்ற போதையான ஆஷா பாசங்கள்ல இருந்து நீங்க வந்துட்டீங்களோ, தனுசு ராசிக்கு வந்து எப்பவுமே நேரம் நல்லா இருக்கும். 9வது ராசியா வர்றதுதான் உங்க ராசி. நிச்சயமா நல்லதுகள் நடக்குங்க. ஏன்னா அந்த பாக்கிய ஸ்தானத்துக்குரியவர் ஆயிட்டீங்க நீங்க. ஆனா உங்களுக்கு லக்கு எப்பவுமே உண்டு. எதிர்பாராத அதிர்ஷ்டங்களும் உங்களுக்கு அடிக்கும். புரியுதுங்களா? இவ்வளவு நடந்து கூட உங்க மனைவி வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஆதரவா ஒரு பக்கபலமா இருக்காங்க பாருங்க, அனுசரணையா இருக்காங்க பாருங்க. இதெல்லாம் நீங்க அதுதான் தனுசு ராசிக்கான பூர்வ ஜென்ம பலாபலன்கள், வாங்கி வந்த வரங்கள். நல்ல ஃபேமிலி அமையும் எப்பவுமே தனுசு ராசிக்கு. அதுல எந்த பிரச்சனையுமே கிடையாது. என்னன்னா இந்த மேயர மாட நக்கரமாடு எடுத்த கதையா அதுல போய் மைண்ட் டிஸ்ட்ராக்ஷன்ல நீங்க உழுந்ததனுடைய விளைவு எதிரொலி. நாளும் நடந்து முடிந்த பின்னால் நல்லது கெட்டது தெரிந்ததடா. வாழ்க்கை அனுபவம் எல்லாத்தையுமே ஒரு ஸ்போர்ட்டிவா தான் எடுத்துக்கணும். நான் சொன்ன அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்க. திருவண்ணாமலை 48 நாள் அது எப்படி பண்ணணும்னு சொல்லியிருக்கேன் நான். அதை தயவு செய்து ஃபாலோ பண்ணுங்க. இந்த பிரச்சனையிலிருந்து அசால்ட்டா ரெக்கவர் ஆகி வெளியே வந்துடலாம். ஒன்றும் பிரச்சனை கிடையாது. தனுசு ராசிக்காரங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க உஷாரா இருங்க. தனுசு ராசிக்கு தான் எப்பவுமே பார்த்தீங்கன்னா இந்த மூலம் பூராடம் உத்திராடத்துக்கு அதிர்ஷ்டமும் உண்டு, ஆப்பும் உண்டு. ஒன்றிருக்க மற்றொன்றின் மேல் நாட்டமும் வரும், ஓட்டமும் வரும். அதனால மைண்ட் வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா நல்லா போயிட்டு இருக்கும். குழந்தை குட்டி பொண்டாட்டி அப்படின்னு ஃபேமிலி நல்லபடியா போயிட்டு இருக்கோம். பாத்தீங்கன்னாக்கா திடீர்னு ஏதோ விட்டு குறை தொட்ட குறையா என்னைக்கோ விட்டு போன ஒரு கனெக்ஷனை ரெனியூவல் பண்ற மாதிரி இருக்கும். சரி அதுதான் இல்லை, அது தொலைஞ்சு போச்சு அப்படின்னாக்கா அது முடிஞ்சதுனாக்கா புதுசா ஒண்ணு வரும். இதெல்லாம் உங்களுக்கு தான் நடக்கும். அதுவும் இந்த மூலம் பூராடம் ரொம்ப ரொம்ப கவனம். இப்போ பாதிக்கப்பட்ட அந்த மண்ணை வந்து பூராடம் சுக்கிரனுடைய சாரம் வாங்குற நட்சத்திரம், மூலம் கேது பகவானுடைய சாரம் சொல்லவே வேண்டாம். கண்ணில் விளக்கணையை விட்டுக்கிட்டு கவனமா இருங்க. ஆன்மீகத்துல மனதை செலுத்துங்கள். ஓம் நம சிவாயம் எனும் அரிய மந்திரத்தை, மனதை கட்டுப்படுத்துகின்ற மந்திரத்தை அடிக்கடி ஓம் நம சிவாயம் உச்சரிச்சு வாங்க.
சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. காகத்துக்கு ஒரு பிடி சாதம் உங்க கையால வைங்க. ரொம்ப மைண்ட் டிஸ்ட்ராக்ஷனா இருக்கிறவங்க தனுசு ராசிக்காரங்க திருவண்ணாமலைக்கு நான் சொன்ன மாதிரி போயிட்டு எல்லாத்தையும் ஒரு தரிசனம் பண்ணிட்டு வாங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். தத்துவங்களை மதிங்க. அம்மா அப்பா ஆசீர்வாதங்களை வாங்கினீங்க அப்படின்னாலே ஆண்டவனுடைய அனுகிரகம் ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவுல சந்திக்க இருக்கிறதோட நம்ம சேனலை ரெகுலராக பார்த்து வந்து ஜாதக சந்தேகங்களையும் நிவர்த்தி பண்ணிக்கிட்டு நலங்களும் வளங்களும் பெறுவதற்கு கையோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாயம். ஆஸ்ட்ரோ Rajesh Ravinkkaran.